என் அன்புக்குரிய என் ரசிகர், அவருடைய ரசிகனாக இருந்த நான் அவருடைய பாடலை பாடித்தான் இந்த ஜீவா நாடக மன்றத்தில் வில்லவேஷத்தில் விஜயகாந்த் என்று பெயரெடுத்து என் இதயமே அவர் இரங்கல் செய்தியை கேட்டு என் மனமாகப்பட்டது குமரிவிட்டது ஐயா. அவர் பாடிய பாடல், நிலவு சேலை கட்டி நடந்தது பெண்ணான், உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா என்று பாடலையும், மதுரக்கார மாமனுக்கு மஸ்துதான் என்ற பாடல் என் நாடகத்திலேயே எனக்கு பெயர் வாங்கி கொடுத்தது. அது மட்டுமா, வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, இந்த பாடல் அவரை நினைத்து அவர் எப்படி பாடினாரோ அப்படியெல்லாம் பாடி பேர் வாங்க வேண்டும் என்று அவருடைய பாதையில் நடந்தவன் நான். எனது உயிர் அவர் உயிர் போன பிறகு என் மனமாகப்பட்டது மிகவும் குமுறுகிறது ஐயா. இந்த தெய்வத்தை, இந்த நடிப்பின் சிகரத்தை இந்த நாட்டு மக்கள் மட்டுமல்ல கலைத்துறைகள் எப்பொழுது காணப்போகிறது? Captain ஐயா விஜயகாந்த் அவர்களை இத்தனை காலங்கள் என் மனதார் நினைத்து அவருடைய பாடலை வைத்து தான் நாடகத்துறையில் நான் மேன்மேலும் பேர் வாங்கி கொண்டிருந்தேன். என் இதயமே அவர் இரங்கல் செய்தியைக் கண்டு மிகவும் வருத்தப்படுகிறேன். இனி முதல் அவரை இந்த தமிழ் உலகம் எப்படி காணப்போகிறது என்று என் மனமாற அவர் இரங்கல் செய்தியை கேட்டு அவர் தீர்க்கமாக நல்ல மோட்சத்தை அடைய வேண்டும் என்று நாட்டு மக்களையும் மட்டுமல்ல, நடிகர் சங்கம் மட்டுமல்ல, இந்த கலைத்துறையே அவளை வணங்கி கேட்டுக்கொள்கிறது ஐயா என்று வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.